போகலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது ஆப்பிள். ஆப்பிள் வந்து 1 kg எடுத்திருக்கேன். அடுத்து கேரட்டுமே 1 kg எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பீட்ரூட்டும் 1 kg தான். டோட்டலாக 3 kg இருக்குது. அது எல்லாத்தையுமே நம்ம என்ன பண்ணணும்னா குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி வச்சுக்கிறணும். ஏன்னா இதை நம்ம அரைச்சி பேஸ்ட் பண்ணி தான் நம்ம செய்ய போகிறோங்கிறதுனால நம்ம மிக்ஸி ஜாரில் அரையணும். அப்படிங்கும்போது நம்ம அதை குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணிக்கிட்டால் தான் நம்ம அதெல்லாம் அரைக்க முடியும். இப்போ என்ன பண்ணணும், மூணையுமே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, மூணையுமே வந்து ஒரு பாத்திரத்தில் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நம்ம அரைச்சிக்கலாம். இதில் நம்ம நார்மலாக அந்த ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ் சாப்பிட்டா நம்மளுக்கு என்ன சத்து கிடைக்குமோ அதே சத்துக்கு நம்ம இந்த மால்ட்டில் சாப்பிடும்போதுமே கிடைக்கும். ஏன்னா எல்லா குழந்தைகளுமே ஃப்ரூட்ஸோ வெஜிடபிள்ஸோ விரும்பி சாப்பிட்றது கிடையாது. ஏன்னா அவங்க வந்து அந்த மாதிரி பழகிடுறாங்க. ஸோ நம்ம இந்த மாதிரி கொடுக்கும்போது அவங்களுக்கு எல்லா விதமான சத்துக்களுமே கிடைக்கும். பால் குடிக்காத குழந்தைகளுமே இதை நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுக்கும்போது ஒன்ஸ் கொடுத்தோம் அப்படின்னாக்கா அவங்களே திருப்பியுமே விரும்பி கேட்பாங்க, எனக்கு அதை போட்டு கொடுமா அப்படின்னு சொல்லிட்டு. நீங்களே அது உங்களாலவே அதை உணர முடியும். சரிங்களா? இப்போ நம்ம எல்லாத்தையுமே வந்து ஒன்றா கொட்டிட்டோம். கொட்டி நல்லா மூணையுமே மிக்ஸ் பண்ணிக்கிட்டு நம்ம என்ன செய்ய போகிறோம், மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி பேஸ்ட் பண்ணிக்க போகிறோம். சரிங்களா? இப்போ இது கொடுக்கறதுனால நம்மளுக்கு இம்யூனிட்டி லெவல் அதிகமாகுது, ஹீமோக்ளோபின் லெவல் அதிகமாகுது. அவங்க வந்து பிரேக்ஃபாஸ்ட்டை ஸ்கிப் பண்ணுனா கூட இதை ஒரு டம்ளர் கொடுத்தோம் அப்படின்னாக்கா அவங்களுக்கு வந்து ஃபுல்ஃபில்லாக இருக்கும். சரிங்களா? நான் என் பசங்களுக்கு அதுதான் செய்வேன். மேக்ஸிமம் அவங்க கொடுக்கலங்கும்போது நான் அதை செய்வேன். சரிங்களா? அடுத்து இது என்னென்னா ட்ரை ரோஸ்ட் பண்ண நட்ஸை வந்து நான் அதையுமே கொரகொரப்பாக மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு அடுப்பில் இரும்பு சட்டி வச்சுக்கணும். இரும்பு சட்டியில் நம்ம செய்யும்பொழுது தான் அதோட சத்துக்களை முழுமையாக நம்மளால் எடுத்துக்க முடியும். சரிங்களா? அப்போ நான் என்ன பண்ணுறேன், அரைச்சி வச்சுருக்க விழுதை வந்து அந்த சட்டியில் சேர்த்துக்கிறேன். இருந்தாலுமே நீங்கள் பெரிய பாத்திரமாக எடுத்துக்கோங்க. ஏன் அப்படின்னா இது நம்ம அந்த சிரப் கன்சிஸ்டன்சி வரும்பொழுது மேலே தெறிக்க ஆரம்பிக்கும். அப்போ அகலமான பாத்திரங்கும்பொழுது ஓரளவு அது தெறிக்கிறத கொஞ்சம் கம்மி பண்ணிக்க முடியும். ஆனால் நம்ம செய்யும் பொழுது ரொம்பவே கவனமாக இருக்கணும். ஈஸியான மெத்தட் கிடையாது இது, ரொம்ப கஷ்டம்தான். ஸோ அதை நம்ம கவனமாக செஞ்சோண்டாக்கா நம்மளாலே அதை ஈஸியாக செய்ய முடியும். அதே மாதிரி குழந்தைகள் இருக்குது அப்படின்னாக்கா குழந்தைகளை நீங்கள் பக்கத்தில் வச்சுக்கக்கூடாது. ஏன்னா இது அப்படி கொதிக்கும் போது அந்த பபிள்ஸ் நம்ம மேலே தெரிச்சிச்சுன்னா அது ஃபுல்லாக கட்டியாகி கொப்பளமாக ஆரம்பிச்சிரும். அது வேறு அந்த குழந்தைகளுக்கு தொந்தரவாக இருக்கும். ஸோ என்ன பண்ணிக்கோங்க, குழந்தைகளை அவாய்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி செய்யும்போது தனியாக ஒரு இடத்துல வச்சு ஒரு இதில் செஞ்சீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு பெட்டராக இருக்கும். இப்போ என்ன பண்ணணும், வெளில போட்டு நல்லா கிண்டிட்டோம். ஒரு 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் நாட்டு சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன். நாட்டு சர்க்கரையுமே 3 கிலோ எடுத்துக்கணும். நம்ம என்ன பொருள் எடுக்கிறோமோ அதே அளவுக்கு தான் நாட்டு சர்க்கரையும் எடுக்கணும். நம்ம கூடவோ குறைச்சோ போட்டோம் அப்படின்னாக்கா நம்மளால் அந்த பவுடர் பேஸ்ட் வந்து எடுக்க முடியாது. ஸோ ரெண்டுமே வந்து ஒரே அளவாக இருக்கணும். அது மாதிரி சுத்தமான நாட்டு சர்க்கரையாக நீங்கள் வாங்கிக்கோங்க. வாங்கி செஞ்சிங்கன்னா தான், ஏன்னா சில நாட்டு சர்க்கரையில் கல் மண் இந்த மாதிரி இருக்கும். அப்படிங்கும்பொழுது அது நம்மளுக்கு சரியாக வராது. ஸோ சுத்தமான நாட்டு சர்க்கரையாக சேர்த்து நல்லாவே கிளறிட்டே இருந்தோம் அப்படின்னா சிரப் பேஸ்க்கு வரும். இப்போ இதை நம்ம யார் யாரெல்லாம் குடிக்கலான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சின்ன குழந்தைங்கள ஒரு 10 மாத குழந்தைங்கள இருந்து பெரியவங்க வரையுமே தாராளமாக குடிக்கலாம். கர்ப்பிணி பெண்களுமே குடிக்கலாம். ஏன் அப்படின்னா இது வந்து நம்ம இயற்கையாக செய்யக்கூடிய ஒன்று தான். இதில் எந்த விதமான கெமிக்கலோ இல்லை ஆர்டிஃபிஷியல் கலரோ எதுவுமே கிடையாது. நம்ம அப்படியே செஞ்சு சாப்பிட்றதுனால நம்ம அதில் எந்த விதமான கெடுதியுமே இல்லை. நம்ம பூஸ்ட்டு, ஹார்லிக்ஸ், காம்ப்ளான் இந்த மாதிரி கடையில் கிடைக்கிற பொருட்களை வாங்கி நம்ம குழந்தைகளுக்கும் நம்மளும் சாப்பிட்றதுக்கு நம்ம இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டோம்னா நம்ம எப்போதுமே ஆரோக்கியமாக இருக்கலாம். நமக்கு எந்த விதமான பாதிப்புமே இருக்காது. இப்போ பார்த்திங்கன்னா இது நல்லா கொதிச்சு கொஞ்சம் கொஞ்சமாக அது அப்படியே வற்ற தொடங்கும். அது வரையுமே நம்ம கைவிடாமல் கிளறிட்டே இருக்கணும். ஒரு 5 மினிட்ஸ்க்கு ஒரு தடவை நம்ம கிளறிட்டே இருந்தோம் அப்படின்னாக்கா நம்மளுக்கு அடி பிடிக்காமல் இருக்கும். சரிங்களா? இப்போ இது வந்து நீங்கள் தாராளமாக பிள்ளைகளுக்கு செஞ்சு கொடுக்கலாம். இல்லை எனக்கு பிஸ்னஸ்ஸு அந்த மாதிரி இருக்குது, என்னால் செய்கிறதுக்கு டைம் இல்லை அப்படின்னா நோ ப்ராப்ளம். நம்மளுமே இந்த பவுடர் வந்து சேல்ஸுமே பண்ணுறோம். ABC malt, beetroot malt, carrot மால்ட்டுங்கிற மூணுமே வந்து நம்ம சேல் பண்ணிகிட்ருக்கோம். இன்னும் நிறையா ப்ராடக்ட்ஸும் நம்மக்கிட்டே இருக்குது. ஸோ ஸ்க்ரீனில் தெரிகிற Whatsapp நம்பருக்கு Whatsapp பண்ணி நீங்கள் டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். மேற்கொண்டு இது பற்றின உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வேணுண்டாலுமே எனக்கு தாராளமாக நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். நான் எல்லாமே உங்களுக்கு Whatsapp பண்ணுறேன். சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் நம்மளுக்கு அந்த சிரப் கன்சிஸ்டன்சி மாதிரி இப்படி கொஞ்சம் கெட்டியாக ஆரம்பிச்சிருக்கு. இது அடுத்த ஸ்டேஜு. இது பார்த்திங்கன்னா ஒரு ஜாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம் வச்சுட்டு நல்லா கிளறிட்டே இருந்தோம்னாக்கா இன்னுமே இது கெட்டியாகும். அடுத்த பதம் இதுதான். இதுதான் லாஸ்ட் ஸ்டேஜ். இப்போ நடுவால் கரண்டி விட்டு கிளறும் பொழுது ரெண்டு பக்கமும் சேர்ந்து மெதுவாக வந்து ஒட்டுது இல்லையா, இதுதான் வந்து பதம். இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணணும்டா, நம்ம ட்ரை நட்ஸ் வந்து வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை கொட்டி நல்லா 5 மினிட்ஸ் இது இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து ஃபுல் சிம் பண்ணிவிட்டு நல்லா 5 மினிட்ஸ் கிளறி முடிச்சுட்டு நீங்கள் ஆஃப் பண்ணிவிட்டு ஃபேன் கடியில் தூக்கி கொண்டு போய் வச்சு நல்லா இழுத்து இழுத்து கிளறுனீங்க அப்படின்னாக்கா நம்மளுக்கு சூப்பரான ABC malt ready ஆயிரும். என்னால் அந்த கிளறி பவுடர் பண்ணதை வீடியோ எடுக்க முடியலை. ஏன்னா நம்ம அதை கைவிடாமல் கிளறிட்டே இருக்கும் பொழுது தான் நம்மளுக்கு அந்த பவுடர் பேஸ்ட் வந்து எடுக்க முடியும். ஸோ அதை என்னால் வீடியோ எடுக்க முடியலை. நான் பவுடர் பண்ணதும் உங்களுக்கு வீடியோ லாஸ்ட்டில் அப்லோட் பண்ணியிருக்கேன், பாருங்கள். அதே மாதிரி இதை எப்படி நம்ம மிக்ஸ் பண்ணி குடிக்கணுங்கிறதையுமே நான் வீடியோவில் காமிச்சிருக்கேன். இப்போ பாருங்கள், நல்லா கிளறும் போதே உங்களுக்கு தெரியும் அது ஃபுல்லாக கெட்டியாயிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணணும்னா நல்லா ஃபுல்லாக அந்த நட்ஸ் பவுடரை மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்க வேண்டியதுதான், சரிங்களா? ஆனால் எந்த இதுலேயுமே வந்து ஹை ஃப்ளேமில் நீங்கள் வச்சுட்டிங்கன்னா டக்குன்னு கரிஞ்சிரும். ஸோ ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க. ஆரம்பத்துலேருந்தே மீடியம் ஃப்ளேமில் வச்சு இது பண்ணிவிட்டு கடைசியாக தான் நம்ம சிம்முக்கு மாற்றணும். இப்போ ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஃபேனுக்கு அடியில் கொண்டு போய் வச்சு நல்லா கிளறிட்டே இருந்தோடாக்கா நம்மளுக்கு பவுடர் கிடச்சிரும். இப்போ இது பார்த்திங்களா, இதுதான் வந்து கடைசி ப்ராசஸிங். நம்மளுக்கு ABC malt வந்து கிடச்சிருச்சு. இதை என்ன பண்ணலான்னா சூடான பாலில் நம்ம மிக்ஸ் பண்ணி சாப்பிட்லாம். அதே மாதிரி மில்க் ஷேக்காகவும் செய்யலாம். கூலிங்கான மில்க் எடுத்துகிட்டு இதை போட்டு நம்ம மிக்ஸி ஜாரில் நல்லா கிரைண்ட் பண்ணிவிட்டு எடுத்தோண்டாக்கா மில்க் ஷேக்குமே ரெடி ஆயிரும். அதுவுமே நம்மளுக்கு குடிக்கிறதுக்கு சூப்பராக இருக்கும். டேஸ்ட் வைஸ் நல்லாவே இருக்கும். ஆரோக்கியமாக சாப்பிட்டு ஹெல்த்தியாக வாழணும், சரிங்களா? இப்போ நான் மிக்ஸ் பண்ணுறது நான் என்ன பண்ணியிருக்கேன்னா 2 ஸ்பூன் மால்ட்டு போட்டு அதுக்கப்புறம் சூடான மில்க் ஊற்றி நல்லா கலரிட்டே இருந்தோண்டாக்கா அதோட கலருமே வந்து நம்மளுக்கு ஒரிஜினல் கலர் தான். நம்ம எந்த விதமான கலர்ஸுமே ஆட் பண்ண கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போல் ஹெல்த் அண்ட் ஹேர் கேர் டிப்ஸுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக். Thanks for வாட்சிங்.